பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக இந்த பெரிய மாலை நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். கரெக்டாக சாமிக்கு செட் ஆயிடுச்சு. அக்கா காட்டோன்னு வந்தாச்சா?
ம்.
நான் வரைக்கும் வேலு வேலு நழுகிறேன். ஏன்டா தங்க
ஐயோ, இப்போ காருக்குள்ளேயும் அழுதுட்டு தான் இருந்துச்சு.
ஏன் சாமி
கிளி என்ன பிளாஸ்டிக்கா இதுங்களா?
இந்த இந்த ஓடுற தண்ணியில் வேற நான் தெரியாதனமா கொண்டு போய் காலை வச்சு விட்டேங்க தம்பி காலை.
நல்லா விறுவிறுன்னு இருக்கும். அதுக்கு வேற அழுகுறான்.
அதுக்கு முன்னாடியே அழுதுட்டு இருந்துச்சு. நீ கொண்டு போய் அதை வச்சு எச்ச
ஆ
அம்மனுக்கு தான் வைப்பாங்க.
அழுக வச்சுட்டு.
ஆ நான் சிரிப்பான்னு பார்த்தா
எந்திரிச்சு ஒரு மாதிரி கையெல்லாம் இப்படி வச்சுட்டு
அச்சோ சில்லு தண்ணியில் நான் வச்சதே இல்லை, இன்னைக்கு தான் முதல் முறை. ஏன் சாமி அச்சோ
தேவையில்லாத உன்னை என்ன பண்ணணும் தெரியுமா? அந்த ஆத்துல போகும்போது அப்படியே லைட்டா எட்டி
எட்டி உதச்சி விட்ருங்க. அட பாவிகளா, இவங்களை பார்த்துக்குங்க அப்படின்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், ஒண்டி முனியப்பன் கோயிலை காட்ட சொன்னீங்க, உங்களுக்காக
ம் கிளி வச்சு அலங்காரம் பண்ணுற பாருங்க.
சூப்பராக பண்ணியாச்சு பாருங்கள். எல்லோரும் வேண்டிக்கோங்க, எல்லாத்துக்கும் நாங்களும் வேண்டிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் நல்லா இருக்கணும். ஒன்று ஒன்று மெயினாக சொல்லிக்கிறேங்க, கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து பங்களாபுதூர் போகிற ஊர். மறுபடியும் எந்த ஊர் எந்த ஊர் வந்து கேட்டுறாதீங்க.
பாட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், ஒண்டி முனியப்பன் கோயிலுக்கு வந்தாச்சு. இத்தனை வருஷத்தில் இன்றைக்கி தான் மாலை வாங்கிட்டு வந்து, அதுவும் பெரிய மாலை கரெக்டாக செட் ஆயிடுச்சு சூப்பராக. இங்கே பாருங்க, தேங்காய் ஐம்பது தேங்காய் பார்த்தா உங்களுக்கு கொஞ்சமாக தெரியுதா? ஐம்பத்தி ஒரு தேங்காய் இருக்குது. ஐம்பத்தி ஒரு தேங்காய் உரிச்சு வச்சாச்சு. நீ சாமி மட்டும் உடைக்கணும். இல்லைங்க, பூஜை பண்ணியாச்சு. ஆச்சே செலவா.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு.
ம்.
ஆதிரன் தான் இன்றைக்கி ரொம்ப அழுதுட்டான். ஆ ஆமாம்
ஆமா, எப்பவுமே வந்தா வேடிக்கை பார்த்துட்டு சாமி பார்த்துட்டு கம்முன்னு இருப்பான். இன்னைக்கு தான் அழுதுட்டான்.
ஆமாம், சாமி கும்பிட்டாச்சு, தேங்காயெல்லாம் உடைச்சாச்சு. இங்கே பாருங்க, எல்லாம் வாங்கியாச்சு, தேங்காய் பழமெல்லாம் வாங்கியாச்சு. இப்போ ஒரு பக்கம் போகிறோம். பாப்பா அதை எடுத்து வீடியோ எடுத்து போடுறியா என்ன பண்ணுற?
போடுறேன், அங்க போய் எடுக்கிறேன்.
ஆ அங்கே போய் எடுத்து போடுவாங்க. க கலைமதி பிளாக் சேனலை பாருங்கள்.
ஆமா.
பாப்பா ரொம்ப व्यசனத்தில் இருக்கிறா, கொஞ்சம் ஆறுதல் சொல்லுங்கள் எல்லோரும்.
ஆமாங்க.
ஆமாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வே வீடியோ முடியுது.